வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ராசிக்கு 5வது இடத்துல இருந்த குரு 6வது இடத்துக்கு மாறுறாரு. 2024 மே 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே 15ஆம் தேதி வரை ரிஷப ராசியில இருக்க போறார். ரிஷப ராசியில இருக்கிற காலகட்டம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான். அதோட சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் சேர்த்து இந்த பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதனால தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த குரு மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்கிக்கிட்டு இருந்தார். 6ஆம் இடத்துக்கு போறார். 6ஆம் இடத்துக்கு ராசி அதிபதி போறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புன்னு அதை சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ரிஷப வீட்டுக்கு போறதுனால அது ஒன்றும் பெரிய பாதிப்பை உங்களுக்கு கொடுக்க போறதில்லை. ஆனா பார்வைக்கு தான் பலம் ஜாஸ்திங்கிறதுனால, பார்வை தான் உங்களுக்கு சிறப்பை கொடுக்க போறதுங்கிறதுனால 5வது பார்வையா 10வது இடத்த பார்ப்பார். 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில். கடன் வாங்கியாவது தொழிலை விருத்தி பண்ணி அதுல ஜெயிச்சுக்குவீங்க அப்படிங்கிறதான். 6ஆம் லக்னா ராசியாதிபதியான குரு ராசிக்கு 6வது இடத்துல போகும்போது கடன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதே தொழில் மேன்மையா ஏன் ஆகும்னா, குரு அந்த இடத்த பார்க்கறதுனால அதுல தொழில் மேன்மை ஆகும் அப்படிங்கிறதான். அதே டைம்ல ராசியாதிபதி 6ல இருக்கும்போது ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பார். 7வது பார்வையா விருச்சகத்தை பார்ப்பார். தனுசு ராசிக்கு விருச்சகங்கிறது 12வது இடம். 12ஆம் இடங்கிறது நல்ல தூக்கம் வர்ற இடம், தூங்குற இடம். அதை குரு பார்வை இருக்கிறதுனால அது நிம்மதியான தூக்கம் இருக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால சுப செலவுகள் இருக்கும். கணவன் மனைவியோட அந்யோன்யம் இருக்கும். கருத்து வேறுபாடு மோதல்லாம் இருந்ததுன்னா அந்த குரு பார்வையில அதெல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிறது தான். அதனால அதுவும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குது. அதே டைம்ல ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பம் அமையாதவங்களுக்கு கூட குடும்பம் அமையும். பொருளாதாரம் மேன்மையாகும். படிப்பு வராதவங்களுக்கு இனிமேல் படிக்க முடியும். நல்லதொரு குடும்பம் அமையும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மகரங்கிறது தனுசு ராசிக்கு 2வது இடம். அதை 9வது பார்வையா குரு பார்ப்பார். அப்படி பார்க்கறதுனால அது சிறப்புன்னு தான் எடுத்துக்கணும். அதனால குருவோட இடம் சரியில்லைனாலும் பார்வை சிறப்பா இருக்கு. 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அதனால இந்த இடம்லாம் வளரும், சிறப்பாக தான் இருக்க போகுது. அதனால குருவோட அருள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா ராசியாதிபதியோட அருள் பரிபூர்ணமா இருக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல ராகு 4லயும் 10ஆம் இடத்துல கேது இருக்குது. 10ல கேது இருக்கிறது சிறப்பு தான். அடுத்தது மே 1ஆம் தேதிக்கு மேல அது குரு பார்வையும் வரப்போகுது. அதனால இன்னும் தொழில் மேன்மை தான் ஆக போகும். 10ல கேது இருக்கிறது சிறப்பு. அதோட குரு பார்வை வரும்போது இன்னும் தொழில் மேன்மையாகும்.
அதே 12ஆம் இடம் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது சிறப்பு. 2ஆம் இடமும் சிறப்பு. 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு குருவோட மனையில இருக்குங்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. ஆனாலும் 4ல ராகு இருந்தா கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்லாம் இருக்கும். வீடு கட்டலாம், ஆனா அலைஞ்சுதான் கட்ட வேண்டியது இருக்கும். பிரம்மாண்டமான கார் வாங்கலாம், ஏன்னா ராகு 4ல இருக்கிறதுனால. ஆனா அதுக்கு டென்ஷனை கொடுத்துதான் அந்த விஷயத்த செய்ய வைப்பார். ஆசையை ரொம்ப தூண்டுவார். யாரு? ராகு 4ல இருக்கான். 4ஆம் இடங்கிறது சந்தோஷ ஸ்தானம், ஆசைன்னு சொல்ற இடம், சொத்துன்னு சொல்ற இடம், நிலம்னு சொல்ற இடம், வீடு, வண்டி, வாகனம், சமுதாய அந்தஸ்து, உயர்கல்வி, இதுக்கு அனைத்துக்குமே 4வது இடத்தை தான் சொல்ற இடம். சமுதாய ரெஸ்பெக்ட், சொந்த பந்தம், இதெல்லாம் 4ஆம் இடத்தை குறிக்கிற இடம். அந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது இதெல்லாம் அமைச்சு கொடுப்பார். பொருள் ரீதியான விஷயத்த அமைச்சு கொடுப்பார். அருள் ரீதியா இருக்கிறத பூரா எடுத்துருவார். அப்ப மன அமைதி, நிம்மதியெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். மீதி எல்லாமே உங்களுக்கு அமையும். பொருள் எல்லாம் அமையும், அருள் எல்லாம் சிரமங்கள் இருக்கும். அதனால 4ல இருக்கிற ராகு இருக்கிறதுனால திருவேற்காடு கருமாரியம்மன் வழிபாடு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். அது மாதிரி நாகம் எந்த இடத்துலலாம் இருக்குதோ, விநாயகருக்கு பக்கத்துல இருக்கிற நாகம் இருக்கிறது, அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிற இடத்துல இருக்கிற விநாயகரை வழிபாடு பண்ணலாம். விளக்கெண்ணெயில விளக்கு ஏற்றி சாமி கும்பிடலாம். அதே மாதிரி அம்பாள் வழிபாடு, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா இருக்க போகுது. அதே டைம்ல ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிற குரு, உங்க ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை அனுபவிச்சுக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கும். ஏன் பிரச்சனைனா 4ல ராகு இருக்கிறதுனால அந்த அனுபவிச்சுக்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஆனா பொருள்லாம் நிறைய வரும். வீடு, வண்டி, வாகனம், சமுதாய அந்தஸ்து, உயர்கல்வி, இது மாதிரி சினிமா சார்ந்த துறை, இதெல்லாம் பெரிய வெற்றி கிடைக்கும். வெளியில இருந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமா தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள நீங்க என்ன அனுபவிச்சுக்கிட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா பெரிய பாதிப்பை தான் இருந்திருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்லாம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். 4ல இருக்கிற ராகு இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். தாயாருக்குடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாகவும் தான் இருக்கணும். அதே டைம்ல தாயார் கூட கொஞ்சம் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு, மோதல்லாம் இருக்கும். சொத்துல வில்லங்கம்லாம் வரும். அதை மீறியும் அதுல வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால நீங்க போக வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தா நாகநாதர். சென்னையில நாகநாதரை திருவேட்டீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். திருச்சியா இருந்தா நாகநாதர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அவங்கவுங்க ஊர்ல இருக்கிற நாகநாதரை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 4:30 to 6 Rahu காலத்துல விளக்கேற்றி சாமி கும்பிடலாம், அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணிக்கும் போது ராகுவோட தோஷம் அடியோட அழிஞ்சு போயிடும், விட்டுடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது குரு பார்வை வந்துடுறதுனால கேதுவால உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்க போறது இல்லை. குரு வழிபாடு, ராசிக்கு 6வது இடத்துல குரு இருக்கிறதுனால குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்க போகுது.
தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மூல நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரம் பிளஸ் பூராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இந்த மூணு நட்சத்திரத்துல தான் இருக்கும். மூல நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூராடம். பூராட மூல நட்சத்திரக்காரங்க பூராட நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு வழிபாடு பண்ணா பணம் வரும். அப்ப அவங்க எந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னா, மழை தண்ணி கிடைச்சதுன்னா அது முகம் கழுவுறது, வர்ணலிங்கத்தை வழிபாடு பண்றது, ஜம்புலிங்கேஸ்வரரை வழிபாடு பண்றது, திருவானைக்கோவில் போய் இதெல்லாம் பண்ணும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். யாரு? மூல நட்சத்திரக்காரங்களுக்கு. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திராட நட்சத்திரத்திற்கான ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு விநாயகரை வழிபாடு பண்றது, பலாப்பழம் நைவேத்தியம் பண்றது, வரசக்தி விநாயகரை வழிபாடு பண்றது, இதெல்லாம் அவங்களுக்கு பொருளாதாரத்தை மேன்மை பண்ணி கொடுக்கும். நல்லது ஒரு குடும்பம் அமையும். எதுவும் தடையா இருக்கிறதெல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான். இதே வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு திருவோண நட்சத்திரமா ரெண்டாவது நட்சத்திரம் வரும். ஆனா தனுசு ராசி தான். தனுசு ராசியில இருக்கிற உத்திராட நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அப்ப தனுசு ராசிக்காரங்க திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு வெற்றிலை பாக்கு வச்சு சாமி வழிபாடு பண்ணுனா மிக ஒரு சிறந்த பரிகாரமா அது இருக்கும். வருமானத்தை மேன்மை பண்ணி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு உங்களை வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை